தருமி என்ற ஏழை புலவருக்கு இறைவன் ஆயிரம் பொற்காசுகள் கிடைக்கச் செய்த இந்த புகழ்பெற்ற கதையை தான் குறிக்க வாய்ப்புள்ளது. பின்னணி: மதுரையை ஆண்ட வங்கிய சூடாமணி பாண்டியன் என்ற மன்னன் தனது தோட்டத்தில் வீசும் இயற்கையான நறுமணம் எதனால் வருகிறது என்ற ஐயம் கொள்கிறான். போட்டி: அந்த ஐயத்தை தீர்க்கும் வகையில் சிறந்த கவிதை எழுதுபவருக்கு ஆயிரம் பொற்காசுகள் பரிசு வழங்கப்படும் என்று அறிவிக்கிறான். தருமியின் நிலை: இறைபக்தி மிக்க ஆனால் மிகவும் ஏழ்மையான தருமி என்ற புலவர் தனக்கு திருமணம் செய்ய பணம் தேவைப்பட்டதால் இறைவனிடம் முறையிடுகிறார். இறைவனின் உதவி: சிவபெருமான் ஒரு புலவர் வேடத்தில் வந்து கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சிறை தும்பி என்று தொடங்கும் பாடலை தருமிக்கு எழுதிக் கொடுக்கிறார். நக்கீரரின் குறுக்கீடு: தருமி அந்த பாடலை அரசவையில் சமர்ப்பிக்கிறார். ஆனால் தலை சிறந்த புலவரான நக்கீரர் அந்த பாடலில் பொருள் குற்றம் இருப்பதாக கூறி தடுத்தார். நெற்றிக்கண் திறப்பு: இறைவன் புலவராக நேரில் வந்து வாதாடினார். நெற்றிக்கண்ணை திறப்பினும் குற்றம் குற்றமே என்று நக்கீரர் வாதிட, இறைவன் தனது நெற்றிக்கண்ணை சற்று திறந்து காட்டி பின்னர் நக்கீரரை திருத்தி தருமிக்கு அந்த ஆயிரம் பொற்காசுகள் கிடைக்கச் செய்தார்.